வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இயக்கம் அண்ணாவுடைய ஆன்ம சாந்தி அடைகிற ஒரே இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது இன்னைக்கு அண்ணா தமிழ் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர் தான் கொடுப்பார். வரும் தேர்தலில் அண்ணன் எடப்பாடி அவர் தான் வருவார், அண்ணாவோட ஆட்சி கொடுப்பார். இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, அண்ணாவோட ஆன்ம சாந்தி அடையலைன்னா இன்னைக்கு திராவிட, அதுக்கு உதாரணம் சொல்றேன் நான். இன்னைக்கு 51 5 ஆண்டு காலத்திலே 4 லட்சம் கோடி தான் கடன் இருந்தது, 55 வருட காலத்துக்கெல்லாம் சேர்ந்து. ஆனா கடந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்திலே அந்த எடப்பாடி அவர் ஆட்சி ஆகட்டும், அம்மாவுடைய ஆட்சி ஆகட்டும், 11 லட்சம் கோடி மதிப்பிலான உள்கட்டமைப்புகள் வசதியை உருவாக்கிய அரசு அம்மாவுடைய அரசு, அண்ணன் எடப்பாடி அரசு. இன்னைக்கு 40 மாசத்துல 3 லட்சம் கோடி கடன் செஞ்சிருக்கிறார் இந்த ஆட்சி. இந்த ஆட்சியில 3 லட்சம் கோடி கடன் செஞ்சு இன்னைக்கு இந்த தமிழக மக்களுக்காகட்டும் இந்த தமிழ்நாடுக்காகட்டும் ஏதாவது ஒரு நன்மை நடந்திருக்குதுன்னா நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த எடப்பாடி ஆட்சி காலத்தை கொண்டு வந்த திட்டங்கள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர புதுசான புது திட்டங்கள் எதுவுமே நடக்கவில்லை. இன்னைக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் நிக்க வச்சாச்சு. இன்னைக்கு அதே மாதிரி ஓஏபி 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தது, அதுவும் நிறைய பேருக்கு நிக்க வச்சாச்சு. அதே மாதிரி மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கிற திட்டத்தை நிக்க வச்சாச்சு. அதே மாதிரி பெண்களுக்கு ஸ்கூட்டி கொடுக்கிற திட்டத்தை நிக்க வச்சாச்சு. இப்படி பல திட்டங்களை நிக்க வச்சு இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் நிக்க வச்சு எங்கன்னா போட்டு பரவாயில்ல. இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. கேஸ் சிலிண்டர் 100 ரூபாயில மானியம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? கொடுக்கல. அதே மாதிரி தாலி தங்கம் திட்டத்தை நிக்க வச்சாச்சு, மடிக்கணினி திட்டமே நிக்க வச்சாச்சு. இன்னைக்கு இந்த ஆட்சியில 3 முறை, 3 வருஷத்துல 3 முறை கரண்ட் பில் ஏற்றிருக்கிறாரு, வீட்டு வரி ஏற்றிருக்கிறாரு, சொத்து வரி ஏற்றிருக்கிறாரு, இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல ஸ்டாம்ப் டியூட்டி ஏற்றிருக்கிறாரு. இப்படி பால் விலை ஏற்றிருக்கிறாரு, அத்தியாவசிய பொருட்கள் விலை எல்லாமே ஏற்றியாச்சு. இந்த ஆட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். எப்பவுமே அந்த மக்களுக்கு வரி அதிகமா விதித்து மக்களுக்கு பாரமா இருக்கிறதோ அந்த ஆட்சி வந்து ஒரு கொலைகாரருக்கு சமமானது. இது வந்து கொலைகார ஆட்சி. இந்த கொலைகார ஆட்சிக்கு வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். வரும் தேர்தலில் நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த தேர்தலில் ஏதோ எம்பி எலெக்ஷன்ல நாம ஜெயிச்சிட்டான்னு சொல்லி அவர் கனவு கண்டுட்டு இருக்கலாம். ஆனா எம்பி எலெக்ஷன் வேற, எம்எல்ஏ எலெக்ஷன் வேற. வர்ற 2026ல கண்டிப்பாக புரட்சி தமிழர் எடப்பாடி அவர் மீண்டும் வந்து புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட ஆட்சி கண்டிப்பா கொடுப்பாங்க, அனைத்து திட்டங்களும் கொடுப்பாங்க. இன்னைக்கு நீங்க பார்த்திருக்கீங்க, பல திட்டங்கள் நிக்க வச்சு இன்னைக்கு மக்களுக்கு பாரமா இருக்கிற இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி மீண்டும் அண்ணா புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி ஆட்சி மலர்களை பாடுபட வேண்டும். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.